தேவையுள்ளவர்களை தேடிச் செல்லும் GOGM VLOG. அனைவருக்கும் வணக்கம். GOGM VLOG ஏழைகளை தேடி அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதில் மக்களாகிய உங்களுடைய உதவியுடன் இன்று வரை வெற்றி நடை போடுகின்றது. இன்றைக்கு அப்படி ஒரு நபரை நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். மட்டக்களப்பு சுவிஸ் கிராம பகுதியில் வசிக்கும் பேரின்பம் உதயகுமார், இதய நோயாளி. இவருக்கு எப்படி GOGM ஊடாக உதவி கிடைத்தது என்பது இன்று விவரிக்கின்றது இந்த காணொளி.
லொக்கேஷன் அதான் கடை என்ன? உண்மையாக வந்து எங்களுடைய GOGM YouTube சேனலுக்கு ஒரு அவசரமான விண்ணப்ப படிவத்தை கடந்த மாதம் எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதன் சுனாமி பேரலையினால் அடிபட்டு 2 குழந்தைகள் மரித்து போனார்கள்.
நான் ஒரு சிறந்த மேசன் வேலையாக செஞ்சு கொண்டிருந்தேன். நான் புனர்வாழ்வு பெற்று வந்து கல்லடி கிராமத்தில் வாழ்ந்து இப்போ வந்து இந்த கிராமத்தில் இருக்கிறோம். இப்போ அதை கொண்டு நடத்துறதுக்கு எந்த பக்கம் போகிறது என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு கட்டத்திலையும் இப்போ மூன்று பிள்ளைகளையும் படிப்பிச்சு எடுக்கணும், அவங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை தேடி கொடுக்கணும், எங்களோட வாழ்வாதாரத்தை என்ன கொண்டு செய்யணுமன்றது கூடி எங்களுக்கு இப்போ ஒரு
GOGM YouTube சேனலானது இவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் ஒரு நோக்கத்தில், எனவே கடவுள் அந்த தொழிலை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்த்து. நாங்கள் யூடியூப் சேனல் GOGM YouTube சேனலாக இன்னைக்கு பேரின்பம் உதயகுமார் ஐயா அவர்களை வந்து கொக்குவில் ஏ வலயத்துக்குள் இருக்கிறான மட்டக்களப்பு பிரதேசத்தில் இருக்கிற இந்த பகுதியில் வந்து இன்றைக்கு சந்தித்திருக்கோம். அவங்க உண்மையாக வந்து எங்களுடைய GOGM YouTube சேனலுக்கு ஒரு அவசரமான விண்ணப்ப படிவத்தை கடந்த மாதம் எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் அவர்களை வந்து சந்திக்கவும் அவர்களுடைய நேர்காணல் ஒன்றை காண்பதற்கும் நாங்கள் இந்த வேலையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இவருக்கு 3 பிள்ளைகள், 5 பிள்ளைகள், 2 பிள்ளைகள் சுனாமி பேரலையினால் அடிபட்டு 2 குழந்தைகள் மரித்து போனார்கள். அதன் பின்பு அவர்களுக்கு இந்த சுவிஸ் கிராமத்தில் ஒரு வீட்டு திட்டத்தில் வந்து அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதில் 3 பிள்ளைகள். மூத்த மகன் 7 படிக்கிறார், இரண்டாவது மகன் ஆண்டு 9, மூன்றாவது மகன் ஆண்டு 2 படிக்கின்றார். ஸோ இந்த சூழ்நிலையில ஒரு சிறந்த ஒரு கட்டட கலைஞர் அல்லது ஒரு மேசன் என்று சொல்லலாம், ஒரு சிறந்த ஒரு மேசன். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சில சோகங்களின் காரணமாக அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக இன்றைக்கு அவரை வினாவவும் எமது GOGM YouTube channel அவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிப்பதற்கான ஒரு சில நன்கொடைகளை வழங்குவதற்காகவும் இன்றைக்கு முன்வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் அவர்களோடு கூட பேச விரும்புகின்றோம். ஐயா, உங்களை குறித்தும் உங்களுடைய பழைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்களை குறித்தும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள, எங்களுடைய நேர்கள் இதை பார்க்கவும் நேர்கள் உங்களுக்கு சில உதவிகளை செய்ய முன்வருவார் என்ற நம்பிக்கையோடும் இன்றைக்கு உங்களுடைய சுகவீனம், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை குறித்து எங்களோடு கலந்துரையாடினால் இன்றைக்கு நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பேருமை உதயகுமார். நான் இந்த இப்போ சொன்ன அட்ரஸில் தான் இருக்கிறோம். நான் ஒரு சிறந்த மேசன் வேலையாக செஞ்சு கொண்டிருந்தேன். நான் புனர்வாழ்வு பெற்று வந்து கல்லடி கிராமத்தில் வாழ்ந்து இப்போ வந்து இந்த கிராமத்தில் இருக்கிறோம். இப்போ நல்லா தொழிலெலாம் செய்து கொண்டு வரக்குள்ள எங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு, உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் 3 பிள்ளைகளையும் படிப்பிக்கிற பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு வந்த இந்த மருத்துவ செலவுகள் கூடி செய்ய முடியாத அளவுக்கும் வாழ்வாதாரம் எல்லாமே வந்து முடங்கி இப்போ அதை கொண்டு நடத்துறதுக்கு எந்த பக்கம் போகிறது என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு கட்டத்திலையும் இப்போ 3 பிள்ளைகளையும் படிப்பிச்சு எடுக்கணும், அவங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை தேடி கொடுக்கணும், எங்களோட வாழ்வாதாரத்தை என்ன கொண்டு செய்யணுமன்றது கூடி எங்களுக்கு இப்போ ஒரு இதுகள் தெரியாமல் தான் நாங்கள் இருந்து இந்த இவங்களோட ஒரு தொடர்பு கொண்ட நாங்கள். அப்போ தான் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க எங்களோட கலந்து கொள்றதுக்காக. இப்போ எனக்கு இருக்க காட் பிரச்சனை வந்து பயங்கரமான ஒரு பலவீனத்தில் காணப்படுகிறது. இப்போ சிகிச்சை செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு வந்து 15 லட்சம் ரூபா தேவையாமன்னு சொல்லி டாக்டர் ரிப்போர்ட் தந்திருக்கிறாங்க. இப்போ அதை கொடுத்து செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வருமானம் இல்லை. அப்போ நாங்கள் அன்றாடைக்கு மேசன் வேலை செஞ்சு எங்களுக்கு இப்போ அந்த வாழ்வாதாரம் எல்லாம் முடக்கப்பட்டு இப்போ ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு சாதாரணமாக 10,000 ரூபா அந்த குளிசைகளுக்கு மட்டும் தேவைப்படுது. அதை கூடி நேர்த்தி செய்கிறதுக்கு முடியவில்லை. மற்றது எங்களுக்கு இப்போதைக்கு வாழ்வாதாரம் விட நாங்கள் அந்த காலை சாப்பாடுகள் இப்போ பராட்டா, இடியப்பம், புட்டுன்னு சொல்லி ஒரு சிறிய தொழில் ஒன்றை செய்து தான் இந்த குடும்பத்தை 5 பேரும் வாழ்வாதாரத்தை கொண்டு செய்து கொண்டிருக்கோம். இப்போ பிள்ளைகளுக்கு அண்டை கண்டாடு ஒரு டியூஷன் படிப்பிக்கிறதா, அவங்களுக்கு பாடசாலையா, அவங்களுக்கு ஓட சைக்கிளா, அது கூடி அவங்களுக்கு இப்போ வேண்டி கொடுக்குறதுக்கோ எங்களுக்கு அதை மேன்மையாக கொண்டு நடத்துறதுக்கே முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ அதனால தான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம் வந்து. அதுவும் இந்த இவங்களூடாகத்தான், இந்த சேனலூடாகத்தான் இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு விண்ணப்பம் ஒன்று நாங்கள் அனுப்பினபடி பார்த்தா அவங்க நேரடியாக இப்போ எங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமென்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்திருக்கிறாங்க. இப்போ அது கூடாகத்தான் நான் பேசுகிறேன். இப்போ இதில் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து இப்போ நாங்கள் இந்த வாழ்வாதாரத்திலேருந்து மீண்டும் நான் இந்த பழைய நிலைக்கு போய் நான் திரும்பி இந்த குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு நடத்துவதற்கு என்ன உங்களால் முடியுமோ அதை நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன்.
ஸோ அவரை வந்து நாங்கள் வினாவிய போது ஒரு சிறந்த 15 பேஜ் காணி உள்ள ஒரு காணி அவருக்கு இருக்கிறது. கடன் காரணமாக அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலை நிமித்தமாக காணியில் ஒரு அரவாசி பகுதி விற்பதற்கு அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இப்படியாக பல தேவைகளோடு கூட போராடி கொண்டிருக்கின்ற இந்த பேரின்பம் உதயகுமார் ஐயா அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய தேவை சமூகத்தின் பெரிய பொறுப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர்கள் செய்கின்ற கடை, நீங்க என்ன விதமான உணவுகள் ஐயா நீங்க இங்க செய்து மக்களுக்கு வியாபாரம் பண்றீங்க? ஏனென்றால் நீங்கள் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் செய்வதாக நாங்கள் சிலரை வினாவும் போது அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். அந்த அடிப்படையில் நீங்க செய்கிற இந்த உணவுகள் என்ன வகையான உணவுகள் செய்கிறீங்க? எனவே இதை பார்க்கின்ற யூடியூப் நண்பர்கள், இந்த பகுதியைச் சேர்ந்த நண்பர்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் அவர்களுடைய இந்த உணவு சாலையிலே வந்து நீங்கள் உணவுகளை சிற்றுண்டிகளை வாங்கி நீங்கள் அவருடைய வருமானத்தை ஊக்குவிக்கலாம். எனவே இந்த கிராமத்தில் இருக்கிற இவருடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்கு உங்களுடைய ஒவ்வொருடைய கடமையும் பொறுப்பாகவும் இருக்கிறபடினால் அவர் செய்கிற உணவுகளை குறித்து நாம் சற்று வினாவலாம்.
இப்போதைக்கு நாங்கள் செய்கிறது வந்து பராட்டா போடுறோம், புட்டு, இடியப்பம், தோசை, மரக்கறி ரொட்டி, இப்படியான எங்களை இந்த வாழ்வாதாரம் இருக்கிற அந்த வாழ்வாதாரம் கொண்டு இதில் கொஞ்சமாக செஞ்சு கொண்டு வரோம். இதை மேன்மையாக கொஞ்சம் பெருசாக விரிவாக செய்கிறதுக்காகத்தான் இப்போ இதை வந்து நாங்கள் இவங்களோட பேசி கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள்
GOGM YouTube channel உண்மையே சமூகத்தில் தேவையுள்ளவர்களை தேடிச் செல்வதிலே மிகுந்த ஆர்வமுள்ள ஒரு கேமரா எங்கள் மத்தியில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இன்று எங்களுடைய காரியாலயத்திலிருந்து எங்களுடைய பயணம் தொடர்ந்தது. அந்த அடிப்படையில் பேரின்பம் உதயகுமார் ஐயா அவருடைய வாழ்க்கை மலர வேண்டும், ஒரு பெரிய மாற்றத்துக்குள் வர வேண்டும் என்பதிலே நாங்கள் வந்த ஒரு காரணத்தினால் இப்போது அவருக்கு எமது யூடியூப் சேனலால் சில உபகரணங்களும் அவர்கள் செய்ய வேண்டிய அந்த வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் நோக்கிலே அவர்கள் சிறந்த இடத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கிலே சில பொருட்களை வழங்குவதற்கு நாம் முன்வந்திருக்கிறோம். எனவே இதை செய்வதற்கு முன்வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிப்பதோடு கூட மீண்டும் நாங்கள் உங்களிடத்தில் வினயமாய் கேட்பது, இவருடைய வாழ்வாதாரம் இங்கே உயர்த்தப்பட வேண்டும். படிக்கின்ற பிள்ளைகளுடைய படிப்பு, அவர்களுடைய எதிர்காலத்தை முன்னோக்குவதற்கு அநேக தேவைகள். அவர் என்னோடு கலந்து கொள்ளும் போது, அதை உரையாடும் போது சொன்னால், தன்னுடைய மகனுக்கு பாடசாலைக்கு ஒரு ஷூ வாங்குவதற்கு கூட கஷ்டமான போது ஒரு நண்பர் எனக்கு உதவி செய்தார் என்று. இப்படிப்பட்ட தேவைகளோடு இருக்கின்ற பேரின்பம் உதயகுமார் ஐயா அவர்கள் ஒரு காட் வியாதி அல்லாவிட்டால் இருதய நோயாளராக இருப்பதினால் அவருக்கு பல தேவைகள் இருக்கிறது. அவருடைய குடும்பம் முன்னேற வேண்டும் என்பது எமது யூடியூப் சேனலின் எதிர்பார்ப்பு. GOGM YouTube channel மக்கள் கையிலே இந்த நேரத்தை கொடுக்கின்றது. நன்றி. எனவே நாங்கள் அவருக்கு இந்த பொருளை வழங்க நாங்கள் விரும்புகின்றோம். எமது GOGM YouTube channel பயணத்திலே பேரின்பம் உதயகுமார் ஐயாவுக்கான வாழ்வாதாரத்துக்கான பொருட்களை நாங்கள் வழங்குவதற்கு உண்மையிலே முன்வந்ததின் அடிப்படையில் சில தேவைகளை நாங்கள் பூர்த்தி பண்ண விரும்புகின்றோம். அதன் அடிப்படையில் நாம் நமது பயணம் தொடர்ந்தது அவர்களை தேடி. யூடியூப் சேனல் GOGM YouTube சேனலானது இவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் ஒரு நோக்கத்தில் ஆரம்ப கட்டமாக சில உபகரணங்கள் நாங்கள் இன்றைக்கு வழங்கி வைக்கிறோம் உதயகுமார் பேர்மையா அவர்களுக்கு. எனவே கடவுள் அந்த தொழிலை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்த்து. இன்றைக்கு உங்களோட தொழிலுக்கு தேவையான ஏனைய அநேக பொருட்கள் தேவை இவருடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிப்பதற்கு. ஸோ எனவே ஒவ்வொரு நண்பர்களும் உங்களுடைய அன்பின் கரங்களை நீட்டி இந்த ஐயாவுக்கு உதவி செய்யுங்க. காரணம், உண்மையாக அவர் வந்து ஒரு இருதய நோயாளி, அல்லாவிட்டால் அவருக்கு ஒரு பெரிய சிகிச்சை இருக்கிறது, சத்திர சிகிச்சை. ஒவ்வொரு 15 நாளுக்கும் அவருக்கு 10,000 ரூபாய் பணம் தேவை அந்த மருந்தை வாங்கி அவர் பாவிப்பதற்கு. ஸோ இப்படி பெரிய தேவையோடு இருக்கின்றார், படிக்கின்ற பிள்ளைகள் இருக்கின்றார்கள். எனவே தான் GOGM YouTube channel அவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிப்பதற்காக சில உபகரணங்களை இன்றைக்கு வழங்கியிருக்கிறது. ஐயா, அதை குறித்து உங்களுடைய உணர்வு என்ன ஐயா?
இப்போ நாங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து இந்த உதவிகளை தந்தது எங்களுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு இப்போ என்ன செய்வது, இந்த வருமானத்தில் இது வேண்டு இருந்த பொருட்களை விட கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கொண்டு வந்து இன்றைக்கு தந்தது எங்களுக்கு என்ன 2-3 நாளைக்கு இது கரைச்சல் இல்லாமல் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதுக்கு உங்களுக்கு நன்றி. சரி, மிச்சமெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே போல் இப்போ இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விரிவாக சொல்லியிருக்கிறோம். இது எங்களை நம்பி தான் இருக்கிறோம்.
Thank you. நிச்சயமாக அவர் கொடுக்கப்பட்ட இந்த மூலதனம் அவருடைய வாழ்வாதாரத்தின் ஒரு அடுத்த கட்டத்தை நகருகிறது. இன்னும் தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகள் சந்திக்கப்பட நாம் நமது கரங்களை நீட்டுவோம். நன்றி.
பேரின்பம் உதயகுமார் மட்டக்களப்பு சுவிஸ் கிராமத்தைச் சேர்ந்தவர். புனர்வாழ்வளிக்கப்பட்ட நபரும் கூட. இருதய நோயாளியான இவரை நாம் சந்தித்த போது பல தேவைகளுடன் காணப்பட்டார். இவருடைய மருத்துவ செலவிற்கு மாதம் ஒரு முறை தலா 10,000 ரூபாய் வரை செலவாவதாக குறிப்பிட்டார். நாங்கள் அவரை சந்தித்து அவருடைய தொழில் முன்னேற்றத்திற்காக எமது யூடியூப் சார்பாக சில பொருட்களை வழங்கினோம். உடல்நிலை பாதிக்கப்பட்ட இவர் 3 பிள்ளைகளையும் அவர்களது படிப்பு மற்றும் தனது குடும்பத்தையும் பார்க்க வேண்டியுள்ளது. இவருடைய இருதய சிகிச்சைக்காக 15 லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. நண்பர்களே, நீங்களும் உதவ முன்வரலாம். இவருடைய பிள்ளைகளின் படிப்பையோ அல்லது அவரது மருத்துவ செலவையோ, ஏன் அவரது இருதய சிகிச்சைக்கான பணத்தை கூட நல்லுள்ளம் கொண்ட GOGM நண்பர்கள் பொறுப்பேற்க முன்வரலாம். இவர் மட்டுமல்ல, இவரை போன்று பல உறவுகள் உதவியின்றி தவிக்கின்றனர். இவர்களுக்கு உதவி செய்ய நீங்களும் எம்முடன் கைகோர்க்கலாம். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கின்றான். நன்றி.